ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் சேர்ந்து நம்முடைய தலைவர்கள் உருவப்படத்தை திறந்து வைத்த பின் நாம் ஆவலோடு எதிர்பார்க்கும் அன்பு தலைவர் அண்ணன் சீமா அவர்கள் உரையாற்றுவார்கள்.
சொல்லுங்க.
வடக்கு வட சென்னை கிழக்கு மாவட்டம் சக்தி சிவகுமார் இந்த சிலம்ப ஆட்டத்துக்கு அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறார். அவருக்கு மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறோம். அவர் பேசும்பொழுது மிக நன்றாக இருக்கும். நம்ம நிறைய டிவியில பார்த்துருக்கோம், கூட்டத்திலையும் கேட்டிருக்கோம். சிறப்பான பேச்சா இருக்கும். தயவு செய்து மேடையில் யாரும் வராம அவர் பேசும்பொழுது கீழே இருந்து நம்ம கேட்போன்றது அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அண்ணா வாங்க, அவரை வர இல்லையா ஐயா? அவர் கூப்பிட்டு ஐயா போய் தம்பி சீமான் அவர்கள் கூப்பிட்டு சீமான் தான் அவரை பேச அதான் அதான் தயவு செய்து இங்க நிக்க வேண்டாம், உட்கார்ந்து கேளுங்க. அப்புறமா அவர் போறப்போ போட்டோ எடுத்துக்கலாம். எல்லாருக்கும் அவர் போஸ்ட் கொடுப்பாங்க. வாங்க, ஒரு பலத்த கரகோஷம் நமது அமைப்பின் சார்பாக.
செந்தமிழ் சீமான் பேசுவதற்கு முன் அவருக்கு பூங்கொத்து வழங்க நமது கேஆர்பியை அழைக்கின்றோம். கொஞ்சம் தள்ளிங்க, தள்ளி கொஞ்சம் தள்ளிங்க.
அடுத்தபடியாக.